பாட்டி, விஜய் அரசியலே பாண்டிச்சேரிக்கு தேவையா தேவையில்லையா?
தேவை.
ஏன் காரணம்?
வரணும். அவர் நல்லதை செய்வார், நல்லதை செய்வார், நல்லதை செய்வார். அவர் தேவை இருக்குது, இருக்கு.
தேவை இருக்கா? பாண்டிச்சேரியில் இருக்கா?
முக்கால்வாசி மக்கள் இருக்கிறோம், முக்கால்வாசி மக்கள் இருக்கிறோம், ஆதரவு கொடுப்போம், நல்லதை செய்வார்.
அக்கா, விஜயோட அரசியல் பாண்டிச்சேரிக்கு தேவையா தேவையில்லையா?
தேவை.
தேவைன்றீங்க. எதனால தேவைன்றீங்க?
புதுசாக வந்துக்கிறார்ல அவர், ஒரு புதுசாக நான் ஏழைங்களுக்கு நல்லா உதவி செய்வார்னு ஒரு நம்பிக்கை இருக்குது.
நம்பிக்கை இருக்கு.
ஆமாம்.
பாண்டிச்சேரிக்கு விஜய் அரசியல் தேவைன்றீங்க?
தேவை.
விஜய் ஓட்டு பண்ணுனா ஒரு காரணம் சொல்லுங்க.
போட்டு தான் பார்ப்போம், அவரையும் ஜெயிக்க வைப்போம். போட்டு பார்ப்போம், அவரையும் ஜெயிச்சு அவர் என்ன செய்கிறாரு, ஏழை மக்களுக்கு என்ன செய்கிறாருன்னு பார்ப்போம்.
நீங்க சொல்லுங்க, என்ன செய்யணும்?
ஏழை மக்களுக்காக பிள்ளைங்க படிக்குது கொள்ளுது, ஏழை மக்களுக்காக அவர் என்ன செய்கிறாருன்னு அவருக்கு ஒரு சான்ஸ் கொடுத்து பார்ப்போம்.
பாப்போன்றீங்க.
பார்ப்போம், ஒரு சான்ஸ் கொடுத்து பார்ப்போம், அதுக்கப்புறம் பேசிக்குவோம்.
அக்கா, விஜயோடைய அரசியல் பாண்டிச்சேரிக்கு தேவையா தேவையில்லையா?
தேவைதான்.
காரணக்கா?
காரணம், அவர் வந்தால் ஆட்சி மாறும்.
ஆட்சி மாறும். அவர் வரணுன்றீங்களா?
வரணும்.
பாண்டிச்சேரிக்கு.
ஆமாம்.
அப்ப தேவை இருக்குன்றீங்க?
தேவை இருக்கு.
அக்கா, விஜய் அரசியல் பாண்டிச்சேரிக்கு தேவையா தேவையில்லையாக்கா?
தேவைதான். அவர் வரட்டும், வரட்டும். அவர் வந்து எல்லாரும் வந்து என்ன பண்ணிட்டாங்க, இவர் என்ன ஒரு முயற்சி பண்ணி பார்க்கலாம்ல, இவர் கொடுக்கலாம்.
பாண்டிச்சேரியில் வாய்ப்பு கொடுக்கலான்றீங்களா?
கொடுக்கலாம்.
கொடுக்கலாம். அப்போ விஜய் அரசியல் தேவைன்றீங்க?
தேவை.
அக்கா, விஜய்க்கு ஓட்டு போட ஏதாவது காரணம் சொல்லுங்க.
அவர் என்ன புதுசாக அவர் வராரு, நம்ம என்ன பண்ண முடியாது. சரி, ஒரு ரேட்டை கொடுத்து பார்க்கலாம்ல. எல்லாரும் வந்து என்ன பண்ணிட்டாங்க, நம்மளுக்கு ஒன்றும் இல்லை, நம்ம உழைச்சி நம்ம சாப்பிட்றோம். அதே மாதிரி அவருக்கு போட்டுட்டு போவோம். இந்த ரேட்டை கொடுத்து பார்ப்போமே, புதுசாக வரவங்களுக்கு கொடுத்து பார்ப்போம், நம்ம ஒன்றும் தப்பு கிடையாது இல்லை.
அக்கா, விஜய் அரசியல் பாண்டிச்சேரிக்கு தேவையா தேவையில்லையாக்கா?
கண்டிப்பாக தேவை. யாராவது புதுசாக ஒருத்தவங்க வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்ல. ஆல்ரெடி வந்தவங்களே என்ன செய்கிறாங்க நமக்கு தெரியும். புதுசாக வந்து இவர் ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக செய்வாங்கல்ல, அது கண்டிப்பாக வேணும்.
தேவைன்றீங்க?
கண்டிப்பாக தேவை.
அக்கா, விஜய்க்கு ஓட்டு போட ஏதாவது காரணம் சொல்லுங்க.
விஜய்க்கு இப்போ அவர் புதிய இளைஞருக்காக ஏதாவது செய்வாங்கன்றதுக்காக போடுறது, வேற ஒன்றும் இல்லை.
அக்கா, விஜய் அரசியல் பாண்டிச்சேரிக்கு தேவையா தேவையில்லைக்கா?
கண்டிப்பாக தேவை.
காரணங்கா?
மாற்றம் தேவை.
அப்போ தமிழ்நாடு போல பாண்டிச்சேரியிலே எதிர்பார்க்குறீங்க மாற்றத்தை?
தமிழ்நாட்டிலே வேணும், பாண்டிச்சேரியிலே வேணும்.
பாண்டிச்சேரியிலே மாற்றம் வேணும். அப்போ கட்டாயம் விஜய் அரசு, விஜய்க்கு ஓட்டு போடணும்னா ஒரு காரணம் சொல்லுங்க.
விஜய் பிடிக்கும், விஜய் வந்தால் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும் நம்புறீங்க?
நம்புகிறோம்.
அக்கா, நீங்க சொல்லுங்க.
மாற்றம் வேணுங்கிறதுக்காக தான். எல்லாரும் நிறைய அரசியல் இருந்ததுன்னா அதோட டெவலப்மெண்ட் நல்லாயிருக்கும்.
விஜய்க்கு ஓட்டு போட ஒரு காரணம் சொல்லுங்க. மாற்றத்துக்காக.
மாற்றம் வேணும், டெவலப்மெண்ட் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு தோணுது.
நன்றிக்கா.
தமிழ்நாட்டில் கண்டிப்பாக வேணும்.
தமிழ்நாட்டில் கண்டிப்பாக வேணும். நன்றிக்கா. ஆனால் விஜய் அரசியல் பாண்டிச்சேரிக்கு தேவையா தேவையில்லையாண்ணா?
அரசியல் என்பது யாருனாலும் வரலாம், அது வந்து அவங்கவுங்களுடைய கருத்து அது. ஆனால் இவர் வர வேண்டியது செஞ்ச நாட்டு மக்களுக்கு என்ன செய்யணுமோ அது நல்லபடியாக எடுத்து செஞ்சால் நல்லாயிருக்கும். இதை விட இன்னும் புதுமையாக எதிர்பார்க்குறாங்க மக்கள், அதை புதுமையாக எதிர்பார்க்கறதுக்கு நல்லபடியாக எடுத்து செய்யணும். அவர்
பாண்டிச்சேரிக்கு அவர் அரசியல் தேவையா?
அரசியல் தேவை தான். தேவைன்றது வந்து நம்ம சொல்கிறதில்ல, அவங்கவுங்க விருப்பம் அது. புரியுதுங்களா? அவங்களுடைய விருப்பம் அது. அவங்களுடைய விருப்பம் வந்து நம்ம வந்து தேவை இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. அதனால வந்து அவருடைய விருப்பம் நல்ல ஒரு இதாக செயல்.
ஆனா விஜய் அரசியல் பாண்டிச்சேரிக்கு தேவையா தேவையில்லையாண்ணா?
தேவைதாங்க.
காரணம் என்ன?
என்ஆர் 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 கூட இருக்கிறார். என்ஆருக்கு ஆதரவாக இருக்கார். தேவைதான்.
தேவைதான்றீங்களா?
தேவைதான்.
ஆனா விஜய்க்கு ஓட்டு போடணும்னா ஏதாவது காரணம் சொல்லுங்க.
நல்ல மனுஷன், அந்த ஒரு காரணம் போதுமே.
அவர்கிட்ட நிறைய பேர் இப்போ கூட்டணிக்கு வராங்க, அது எப்படி பாக்குறீங்க?
அது நல்லது தானே, கூட்டணிக்கு வர்றது நல்லது தானே.
ஆனா விஜய் அரசியல் பாண்டிச்சேரிக்கு தேவையா தேவையில்லையாண்ணா?
கண்டிப்பாக தேவைண்ணா.
காரணம் என்ன?
தேவை, காரணம்லாம் இல்லை, கண்டிப்பாக தேவை.
தேவைன்றீங்க.
ஆமாம்.
ஆனா விஜய்க்கு ஓட்டு போடணும்னா ஏதாவது ஒரு காரணம் சொல்லுங்க.
என்ன காரணத்து? நல்லா ஆட்சி வரணும்னா ஓட்டு போட்டு தான் ஆகணும்.
தேவையில்லையாண்ணா?
ஊழலெல்லாம் ஆட்சி வரணும்னா விஜய்க்கு ஓட்டு போட்டு தான் ஆகணும்.
அப்போ பாண்டிச்சேரிக்கு விஜய் அரசியல் தேவைன்றீங்க?
தேவை, கண்டிப்பாக தேவை.
விஜய்க்கு ஓட்டு போகிற காரணம் சொல்லுங்க.
எத்தனை மாற்றி மாற்றி இவங்களுக்கு போட்டு போட்டு ஒன்றுமே பிரயோஜனம் கிடையாது. ஒரு மாற்று ஆட்சி கொண்டாந்து கொடுப்போமே, அவர் யார் நல்லது செய்கிறா பார்ப்போமே.
பாண்டிச்சேரியிலேயே மாற்றம் தேவைன்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக தேவைன்னா எதுவுமே வந்து சரி கிடையாது, சிஸ்டம் சரி கிடையாது. எல்லாமே வந்து அவங்களுக்குள்ளே அரசியல்வாதிக்குள்ளே தான் பார்த்துக்கிறாங்க. பொதுமக்களுக்கு எந்த ஒரு உதவியுமே கிடையாது. புரியுதுங்களா? அதனால் ஒரு மாற்று ஆட்சி வந்தால் நல்லது நடக்கும்னு ஒரு நம்பிக்கை, மக்களோட நம்பிக்கை, அவ்வளோதான்.
தேவையில்லையா?
விஜய் வீடு வழங்கு திட்டம்னு சொல்லியிருக்காரு. எல்லாருக்கும் வீடு, அது மாதிரி வீடு கொடுக்கணும். எல்லா ஏழைகளுக்கும் வீடு கிடைக்கணும், வீடு இல்லாதவங்களுக்கு வீடு கிடைக்கணும். அதே மாதிரி ஊழலற்ற ஆட்சி, எல்லா படித்த இளைஞருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கணும், சாலை வசதி, மருத்துவ வசதி, கல்வி வசதி, இது மூணு கொடுத்தா போதும். இதனாலே நான் வந்து விஜய்க்கு ஓட்டு போடுவேன்.
விஜய்க்கு அப்போ பாண்டிச்சேரியில் தேவை.
விஜயினுடைய கொள்கை, விஜயினுடைய ஆட்சி. விஜய்கிட்ட பணம் நிறைய இருக்குது, ஆனால் அவர் நல்லா செய்யணும், அதான் எனக்கு தேவை.
ஆனால் விஜய் அரசியல் பாண்டிச்சேரிக்கு தேவையா தேவையில்லையாண்ணா?
தேவைதான்.
காரணம் என்ன?
மாற்றம், நல்ல மாற்றம் வந்தால் நல்லது தானே.
ஆனால் தமிழ்நாட்டில் இப்போ மாற்றத்தை எதிர்பார்க்குறாங்க, அதே போல் பாண்டிச்சேரியில் எதிர்பார்க்குறாங்க.
பாண்டிச்சேரியில் எதிர்பார்க்குறது தான். பிஜேபி இல்லைன்னா நல்லாயிருக்கும்.
விஜய் வந்தால் நல்லா இருக்குன்றீங்க.
விஜய் அதான்.
விஜய்க்கு ஓட்டு போடணுன்னா ஏதாவது ஒரு காரணம் சொல்லுங்க.
நல்லா ஆட்சி கொடுப்பாருன்னு ஒரு நம்பிக்கை.
விஜய்னா காரணம் அவர் நல்லது பண்ணுவார்னு நினைக்கிறோம், அதனால.
காரணம்? பாண்டிச்சேரியில் விஜய் அரசியல் தேவையா தேவையில்லையா?
தேவைதானா?
தேவை.
ஆ.
காரணம்?
காரணம் வந்தால் நல்லாயிருக்கும்.
விஜய்க்கு ஓட்டு போட ஏதாவது ஒரு காரணம் சொல்லுங்க.
அவர் எல்லாத்துக்கும் நல்லது பண்ணுவார்.
நம்புறீங்க?
ஆ.
அக்கா, விஜய் அரசியல் பாண்டிச்சேரிக்கு தேவையா தேவையில்லையா?
தேவைதான்.
காரணக்கா?
எல்லாரும் ஒரு ரைட்டு வந்தாங்க, அவருக்கு ஒரு ரைட்டு வரட்டுமே, அவருக்கு ஒரு சான்ஸ் கொடுப்போமே, என்ன பண்ணுறாருன்னு பார்ப்போம்.
அக்கா, விஜய்க்கு ஓட்டு போடணும் ஒரு காரணம் சொல்லுங்க.
விஜய்க்கு அவர் வந்து நல்லது செய்வார். அவர் சம்பாதிக்கிறத விட்டுட்டு இங்கே வர்றதுக்கு சம்பாதிக்கிறதுக்கு வரல, மக்களுக்கு செய்யறதுக்காக வர்றாரு.
அவர் நம்புறீங்க? அவரை?
அவர் நம்புகிறோம்.
கண்டிப்பாக வாக்கு போடணும்.
ஆமாம், கண்டிப்பாக பண்ணணும்.
பாண்டிச்சேரிக்கு அவர் அரசியல் தேவை.
ஆ, தேவை.
அக்கா, விஜய் அரசியல் பாண்டிச்சேரிக்கு தேவையா தேவையில்லையா?
தேவைதான்.
காரணம்?
அவர் மக்களுக்கு நல்லது செய்வார், அதனால தேவை.
அக்கா, விஜய்க்கு ஓட்டு போடணும் ஏதாவது காரணம் சொல்லுங்க.
விஜயகாந்துக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்காம விட்டுட்டோம், விஜய்க்கு ஒரு வாய்ப்பு கொடுப்போமே, செய்வார்.
அக்கா, விஜய் அரசியல் தேவையா தேவையில்லையா?
தேவைண்ணா.
காரணம்?
அவங்க வந்தால் பாண்டிச்சேரி எல்லா இடத்துலையுமே நல்லா ஹெல்ப் பண்ணுவாங்க, உதவி பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையால் தேவைன்னு சொல்கிறோம். அவ்வளோ.
அக்கா, விஜய்க்கு ஓட்டு போடணும்னா ஒரு காரணம் சொல்லுங்க.
அவங்க இவ்வளோ நாள் இருந்தவங்க என்ன பண்ணாங்கன்னு தெரில. அவங்க வந்தால் என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். அதனால் ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம்ல, அதனால் அவங்களுக்கு ஓட் போடலாண்ணா.